MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு பயனுள்ள மருத்துவ குறிப்பு பற்றி பார்க்கலாம். நமது எலும்பை வலுவாக்க கால்சியம் நிறைந்த பழங்கள் எவைகள் என்று இப்போது பார்க்கலாம். எந்தெந்த பழங்களில் கால்சியம் சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன என்று பார்க்கலாம். வயதாகும் போது எலும்புகள் வலுவிழக்க நேரிடும். அந்த வகையில் எலும்புகளை வலுப்படுத்த உதவும் ஊட்டச்சத்துக்களை உணவில் எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியமாகும். அந்த வகையில் கால்சியம் நிறைந்த பழங்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். ஆரஞ்சு. ஆரஞ்சு சாறு உடலுக்கு கால்சியம் மற்றும் வைட்டமின் டி இரண்டையும் வழங்குகிறது. ஆரஞ்சு பழச்சாற்றை தொடர்ந்து எடுத்துக்கொள்வது ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்கும். அடுத்து வாழைப்பழம் மெக்னீசியத்தின் சிறந்த மூலமாகும். ஆகவே எலும்புகள் மற்றும் பற்களின் அமைப்பு வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது வாழைப்பழம். அடுத்து அன்னாசி பழம். பொட்டாசியம் அதிகம் உள்ள அன்னாசி பழம் உடலுக்கு நேரடியாக வைட்டமின் டி மற்றும் கால்சியம் இழப்பை தடுக்கிறது. இது வைட்டமின் ஏயின் நல்ல மூலமாகவும் இருக்கிறது. அடுத்து strawberry. Vitamin C, vitamin K, calcium, manganese, potassium போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிரம்பிய ஸ்ட்ராபெரி எலும்பு கட்டமைப்பை உருவாக்க மிகவும் உதவுகிறது. அடுத்ததாக பப்பாளி. பப்பாளி பழத்தில் அதிக அளவு கால்சியம் உள்ளதால் வழக்கமாக நமது உணவில் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து கிவி பழம். கிவியில் கிட்டத்தட்ட அறுபது மில்லி கால்சியம் உள்ளது. இது எலும்புகளின் வலிமை மற்றும் பற்களின் கட்டமைப்பை மேம்படுத்த உதவுகிறது. அதோடு ஆஸ்டியோபோரோசிஸையும் தடுக்கிறது. கீரை வகைகள். கால்சியம் நிறைந்த கீரைகள் எலும்புகள் மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கு கீரை வகைகள் உதவுகிறது. ஒரு கப் சமைத்த கீரையானது உடலின் தினசரி கால்சியம் தேவையில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீதத்தை வழங்குகிறது. நேயர்களே, மற்றும் பல மருத்துவம், சினிமா சுவாரஸ்ய தகவல்களில் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.